ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய சேனலில் பொது தேர்வு தொடர்பான பல்வேறு விஷயங்களை அப்டேட்டாக அப்பப்போ சுட சுட பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் பொது தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களின் கவனத்திற்கு அல்லது மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு செய்தியை தான் இன்றைக்கும் நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி, எப்படிப்பட்ட செய்தி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். ஏன்னா நம்முடைய சேனலை பல பேர் பார்க்குறீங்க, பட் அதிகமான பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய நபர்கள் குறைவு. ஸோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் என்கிற பட்டனை அழுத்தி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இதுதான் நம்முடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நம்முடைய பணிகளையும் தொடர்ந்து ஓய்வில்லாமல் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். ஆதலால் உங்களுடைய சப்ஸ்கிரைபை தாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, +2 மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், +2 தேர்வு வருகிற மார்ச் 1ஆம் தேதி தமிழகத்தில் தொடங்க இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் இந்த +2 பொது தேர்வு துவங்குவதற்கு முன்னர் தேர்வுக்கான விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் குறித்து ஆசிரியர்களுக்கு கையேடுகள் ஆன்லைன் வழியாக வழங்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த முக்கியமான ஆலோசனைகளையும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் ஒவ்வொரு ஆசிரியரும் கண்டிப்பாக பின்பற்றி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அது போக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த முறை தேர்வில் இந்த வினாத்தாளில் ஒரு முக்கியமான மாற்றத்தை தேர்வுத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. அது இந்த முறையில் தான், இந்த வருஷத்தில் இருந்தால் இந்த வினாத்தாள் முறை அமலாகுது. என்ன வினாத்தாள் அப்படின்னா, மாணவர்கள் காப்பி அடிப்பதை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு தேர்வு அறையிலும் இரு வகையான வினாத்தாள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இரண்டு வகை வினாத்தாள்களும் வினாக்கள் என்பது ஒன்றாகத்தான் இருக்கும், ஆனால் கேள்வியின் வரிசை எண் மாறுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வினாத்தாள் ஒன்றாகத்தான் இருக்கும், கேட்கப்பட்டிருக்கிற கொஸ்டின் இரண்டு பேருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் வினாத்தாள்களில் கேள்வியின் வரிசை எண் மாறுபட்டிருக்கும். ஸோ அருகருகே மாணவர்கள் இருந்தாலும் இரண்டு மாணவர்களுக்கும் இரண்டு வகையான வினாத்தாள் வழங்கப்படுவதால் மாணவர்கள் காப்பி அடிப்பதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு வாரியம் நம்புகிறது. ஸோ அதனால இந்த முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தேர்வில் உள்ள அனைவருக்கும் ஒரே வகையான வினாத்தாள் வழங்குவதற்கு பதிலாக அருகருகே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் வினாத்தாளை மாற்றி வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. இது போக இந்த வினாத்தாள் முன்பே கசியாமல் இருக்க தேர்வு பணியில் ஈடுபட்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு அறைக்குள் மாணவர்களும் ஆசிரியர்களும் எக்காரணம் கொண்டும் செல்போன் எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமாக மிக கட்டாயமாக தேர்வு வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த விதிமுறைகளை, இந்த எச்சரிக்கைகளை பின்பற்றி நடக்க வேண்டும். இவற்றை மீறி செயல்படுபவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் தேர்வு வாரியம் எச்சரித்துள்ளது. ஸோ இந்த எச்சரிக்கைகளையும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் தான் இன்னைக்கு நம்முடைய சேனல் மாணவர்களுக்காக நாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஸோ எனவே இது போன்ற பயனுள்ள செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். Bye bye.